அனைவருக்கும் வணக்கம். இன்னிலிருந்து நம்ம சேனலில் ஆறாவது முதல் பத்தாம் வகுப்பு வரை உள்ள இலக்கணத்தை ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் இருக்க முதல் எழுத்தும் சார்பெழுத்தும் இதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஓகேங்களா, இந்த கேள்வி வந்து அடிக்கடி வந்து நம்ம TNPSC எக்ஸாம்லேயே கேட்டிருக்காங்க. எழுத்துக்கள் வந்து இரண்டு வகைப்படும். என்னென்ன? முதல் எழுத்து, சார்பெழுத்து. முதல் எழுத்து மொத்தம் எத்தனை இருக்கின்றது? முதல் எழுத்து எத்தனை இருக்கு சொல்லுங்க? உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு, மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. இந்த முப்பதும் தான் முதல் எழுத்துக்கள். முதல் எழுத்துக்கள் எத்தனை இருக்கு? முப்பது இருக்கு. என்னென்ன? உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு மற்றும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டு. இவை முப்பதும் சேர்ந்து தான் முதல் எழுத்துக்கள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள்னா என்ன? முதல் எழுத்தை சார்ந்து வரும் எழுத்துக்களை தான் நாம் வந்து சார்பு எழுத்துக்கள்னு சொல்கிறோம். இந்த சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னு பார்த்தீங்கன்னா பத்து வகைப்படும். எத்தனை வகைப்படும்? பத்து வகைப்படும். என்னென்ன சொல்லுங்க? உயிர்மை, ஆயுதம், உயிரளப்பெடை, ஒற்றளப்பெடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம் மற்றும் ஆயுத குறுக்கம். சார்பெழுத்துனா என்ன? முதல் எழுத்தை சார்ந்து வருபவை தான் சார்பு எழுத்து. சார்பு எழுத்து வந்து பத்து வகைப்படும். அடுத்தது பாருங்க, நமக்கு ஒரு சில வினாக்கள் வந்து கேட்பாங்க. கூற்று ஒன்று இரண்டு இதில் எது சரி அப்படிங்கிற மாதிரி வந்து வினாக்கள்லாம் கேட்டிருப்பாங்க. அதில் இந்த வினாக்கள் வந்து சில நேரம் வந்து TNPSC எக்ஸாமில் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உயிர்மை எழுத்து. உயிர்மை எழுத்துக்கான பண்புகள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து கீழே கொடுத்துருக்காங்க. இதை வந்து வினாக்களாக கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னன்னு பாருங்க, உயிர்மை எழுத்தினுடைய ஒளி வடிவம் மெய்யும் உயிருமாய் சேர்ந்ததாக இருக்கும். அடுத்தது வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகைகளுள் அடங்கும். உயிர்மை எழுத்து சார்பெழுத்து வகைகளுள்ளும் அடங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் மூணு பாயிண்டில் மூணுமே சில நேரம் கொடுத்துருவாங்க. ஓகேங்களா, கொடுத்துட்டு இந்த கூற்றுல எது சரியானது அப்படின்னோட கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் வந்து இதையும் நாம் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பாருங்க, ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்திற்கு வழங்கப்படும் வேறு பெயர்களில் ஒன்று அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட TNPSC எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. நம்ம கிட்ட இருக்கிறது நாலே நாலு தாங்க. முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அகேனம். இந்த நாலும் தான் ஆயுத எழுத்திற்கு வழங்கக்கூடிய வேறு பெயர்கள். இதை நாளையும் நீங்கள் தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னா கன்ஃபார்மாக ஒரு மார்க்கை வந்து எடுத்துடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு மூணு பாயிண்ட் இருக்குது. இதே தான் முன்னாடி சொன்ன பார்த்தீங்களா உயிர்மெய் எழுத்துக்கு, அதே போல் கூற்றில் வந்து இந்த கேள்வி கேட்கறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். எது? ஆயுத எழுத்து. இது கூற்று ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. அடுத்து ஆயுத எழுத்து தனித்து இயங்காது, கூற்று இரண்டு. மூன்றாவது பாருங்க, கூற்று மூன்று என்னன்னு, முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் ஆயுத எழுத்து சார்பெழுத்தாகும். இது கூற்று ஒன்று இரண்டு மூணு கொடுத்துட்டு இதில் எது சரி எது தவறு அப்படின்னு சொல்லிட்டு கீழே கூற்றுல அப்படியே ஆப்ஷனில் கொடுத்து கேட்பாங்க. அப்போ நீங்கள் இது மூணு தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த கேள்விக்கான சரியான பதிலை உங்களுக்கு நீங்கள் வந்து அளிக்க முடியும். அதனால் இதெல்லாம் வந்து தெளிவாக படிச்சுக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நாம் தமிழில் இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அட்டன் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. Thank you.